Hi friends, welcome to Goma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைப்பூ முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வாழைப்பூவில் பொரியல் அதே மாதிரி வடை இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ இது வாட்டி ஒரு வாட்டி வந்து முட்டை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்துருவீங்க, நம்பவே மாட்டீங்க. இது வந்து நம்ம வாழைப்பூவில் தான் வந்து செஞ்சுருக்கோன்ட்டு டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி முட்டையோடு சேர்த்து கொடுக்கும்பொழுது நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பேனில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த வாழைப்பூ முட்டை பொரியலுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடயே 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 பல் பூண்டு தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து தட்டி எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி இருக்குது. வாழைப்பூவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுமே தண்ணியிலேயே வந்து இருக்கட்டும், இல்லைனா வந்து நார்மலாக நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா நல்லா கருப்பு கலராக மாறிடும். இப்போ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை வந்து இதில் சேர்த்துடலாம். இது கூடயே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி ஓப்பன் பண்ணிடலாம். வாழைப்பூ வேகிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்ததுமே ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். வாழைப்பூ எல்லாமே நல்லா வேகட்டும். வாழைப்பூ முட்டை பொரியல் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வாழைப்பூ சாப்பிட்ற ஃபீலே இருக்காது. நம்மளுக்கு நார்மலாக வெங்காயம் பச்சை மிளகா வந்து சேர்த்து நம்ம முட்டை பொடி மாசு செஞ்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லாவே சுண்டி கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றட்டும். தண்ணி ஃபுல்லாகவே நல்லா வத்திருச்சு, நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இந்த வாழைப்பூ பொரியலை வந்து எல்லாமே நல்லா ஓரந்தள்ளி விட்டுறலாம். நடுவில் மறுபடியும் ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து 3 முட்டை வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு முட்டையோட அளவு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டை வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இப்போ உடச்சி வச்சுருக்க முட்டையை வந்து அந்த பேனில் வந்து சேர்த்துடலாம். அந்த மஞ்சள் கலர் முட்டையை மட்டும் கொஞ்சம் லைட்டாக வந்து அங்கங்கே உடச்சி விட்டுறலாம்.
இப்போ கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து வாழைப்பூ பொரியலுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதுமே அடுப்பை வந்து மீடியமில் வச்சிடணும். ஸ்பீடாக வந்து வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கருகிடும் முட்டை. மீடியமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை வேக வேக இந்த மாதிரி உடச்சி விட்டு உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வாழைப்பூ பொரியலையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முட்டை வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வாழைப்பூவோடு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு உதிரி உதிரியாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம டைரெக்டாக வாழைப்பூ மேலேயே முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப வளவளப்பாக இருக்கும். ரொம்ப வளவளப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி உதிரி உதிரியாகவும் இருக்காது. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் வந்து சேர்த்துடலாம். இது மேலேயே ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துடலாம். வாழைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். ரொம்பவே சூப்பரான வாழைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சுட சுட சாப்பாடு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Goma Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.